எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அற்புத மகிழ்ச்சியோட வந்து அமைகிறது. காரணம், பதினோராம் இடம் என்பது லாபம். லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில சனி பகவான், அந்த சனி பகவானோடு இணைந்து சனிக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் என்ற அந்த இணைவு மிக அற்புதம். ஆனால் இந்த மாதத்திலே நான்கு ஐந்து ஆகிய தேதிகளில் மட்டும் சற்று உணர்ச்சி பூர்வமாக முடிவுகள் எடுக்காமல் இருந்தால் பல நிலைகளிலே வெற்றி என்பது இருக்கும். இந்த புத்தாண்டு பூக்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரக்கூடிய இந்த ஜனவரி துவங்கி இந்த மூன்று மாத காலங்கள் அற்புதமாக உங்களுடைய தொழில் நிலைகளை, லாப நிலைகளை கட்டமைத்து எப்படி வருங்கால வாழ்க்கைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அந்த யோசனையை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மேஷராசி அன்பர்களே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்து வையுங்கள். அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகள் வரக்கூடிய ஏழரை சனி காலத்தில மிக உதவிகரமாக இருக்கும். மனதை தெம்பாக வைத்துக் கொள்ளவும், தொடர்ந்து ஏற்றத்தை பெறவும், மாற்றமில்லாத ஒரு உயர்வை பெறுவதற்கு அவ்வப்போது கிரகங்கள் அனுகூலமாக இல்லை என்றாலும் எப்படி அனுகூலமான ஒரு மனநிலையில பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்க முடியும் என்பதை பற்றி தொடர் பதிவுகளை நான் உங்களுக்கு தருவேன். அன்பு நேயர்களே, இந்த சனி பகவான் உங்களுக்கு அற்புதத்தை தருகிறார். ஒரு குற்றமற்ற நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு, அப்படி ஒரு அமைப்பு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நிலையில இருப்பார். சனி பகவானுடைய அந்த நிலை, சனி பகவானோடு சுக்கிரன் இணைந்திருப்பது என்பது மேலும் உங்களுக்கு லாபத்தையும் தன லாபம், சந்தோஷம், கையிருப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பை தரும். இரண்டாம் இடத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் எதிர்பாராத ஒரு தனவரவு என்பது இருக்கும். உணவுகள் விஷயத்திலே கட்டுப்பாடு. வெளி உணவு, வெளியூர் செல்கிறீர்கள் என்றால் தேவையில்லாத உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாத வயிறுக்கு செரிமானமாகாத உணவுகளை, சாத்வீகமல்லாத உணவுகளை சாப்பிடுவது சற்று பிரச்சனைகளை தரும். ஆகையினாலே அதை தவிர்ப்பது இந்த மாதத்திலே நல்லது. எப்போதுமே அது நல்லது. உடல் நலத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் என்றால், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய் நான்காம் இடத்திலே நீச்சம் வக்ரம். இந்த நீச்சம் வக்ரம் பெற்று இருந்தாலும் கூட சில நிலைகளிலே அது உங்களுக்கு உடல் நலத்திலே ஆறுதலைத்தான் தரும். இருந்தாலும் கூட இம்யூனிட்டி சார்ந்த விஷயம், ஏதேனும் நோய் இருக்கிறது, எங்கேனும் ஒருவர் உங்களுடைய நட்பு உறவுகளுக்குள் ஏதேனும் தொற்று நோய் இருக்கிறது என்றால் அதை விசாரிக்க செல்கிறேன் என்று செல்வதிலே தவறில்லை. ஆனால் அங்கு சென்று ஆறத் தழுவி இருக்கும் போது, அதாவது அதிகமாக அங்கு மிங்கிள் ஆகும் போது சில சிக்கல் வரும். ஆகையினால இம்யூனிட்டி சார்ந்த பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதே சிறப்பு. அது மட்டுமல்ல, ஆறாம் இடத்துல கேது குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் கூட சில நோய்கள், தலைவலி, காய்ச்சல் போன்ற எளிய நோய்கள், அதாவது சிறிதளவிலே ஒரு வாரத்தினுடைய வேலை கெடுத்தாலும் கூட வேலை கெட்ட வேலை கெட்டதாக இருக்கும். ஆகையினாலே அந்த விஷயங்களிலே ஏதேனும் புதிய தொற்று நோய்களை தொற்றிக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தொற்று நோய் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து விலகி இருங்கள் என்று சொல்கின்றேன். குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணம், திருமண பந்தம் என்றாலே ஏழாம் இடத்தில் தான் அந்த சிறப்புகளை எல்லாம் பார்க்க முடியும். உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்தவரை அற்புதமான இணைவு, எங்கு சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே எதிர்பார்த்ததை விட எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில பிரிவு வரை சென்றிருந்தாலும் கூட சற்றென்று பேசினால் பற்றென்று பற்றி கொள்ளும். ஆகையினாலே அப்படி ஒரு அதாவது இணைப்பு, கற்பூரம் போன்று டக்கென்று பற்றி கொள்ளும் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்று காதலானது பிரச்சனை இல்லாமல் ஜொலிக்கக்கூடிய அமைப்பிலே வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்பது பிரிவுகள் இருந்தாலும் அந்த பிரிவுகளை பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய, பழைய பிரச்சனைகளை அகன்று நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களுடைய வீடு, ஒருவேளை உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறீர்கள் என்றால் வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பை கிரகநிலை எப்படி தரும் என்றால், வாடகை வீட்டிலே அந்த வீட்டினுடைய உரிமையாளரோடு ஏதேனும் ஒரு பிரச்சனை நேரிடலாம். அதனால் ஒரு கௌரவத்தின் அடிப்படையில மேஷராசியின் சுபாவம் வீடு வாங்குவது என்ற முடிவை வருட துவக்கத்திலே எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் இதில் கவனம், வீட்டு உரிமையாளரோடு சண்டையிடுகிறீர்கள் என்றால் அது கைகலப்பாக மாறக்கூடாது, சட்ட சிக்கல் வரும். அது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டாரோடு கூட சில மன கசப்புகள் அல்லது சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை கிரகநிலை காட்டுகிறது. கவனமாக இருங்கள். உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெற்றோர், பெரியோர், மூத்தோர் இவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் வேண்டும் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டும். உங்களுடைய வீரத்தையோ தீரத்தையோ வாய்ப்பேச்சையோ அவர்களிடம் காட்டாமல் இருப்பதுதான் சிறப்பு. ஏனென்றால் பெற்றோர், பெரியோர், வீட்டினுடைய மூத்தோர் அவர்களுடைய மனம் புண்படும்படியாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு அனுகூலத்திற்கு பதிலாக சற்று அந்த அனுகூல நிலையிலிருந்து மாறி உங்களுக்கு இருக்கும். உறவினர்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இந்த மாதத்திலே உங்கள் வீட்டிற்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாத பூர்வ புண்ணிய, அதாவது பழைய சொத்துக்கள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அதை விற்று தனலாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் தேவையில்லாமல் வரக்கூடிய பணத்தை வீண் ஆடம்பரத்திற்காகவோ அல்லது தேவையில்லாமல் ஒரு யோசனை இல்லாமல் முதலீடு செய்தீர்கள் என்றால் அப்படி வரக்கூடிய பணம் சரியான முதலீடு இல்லை என்றால் நஷ்டம் ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே கவனமாக இருங்கள்.
அதிர்ஷ்டம் இருக்குமா என்றால் நிச்சயமாக குரு சூரியன் ஒருவரோடு ஒருவர் மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது நிச்சயமாக சுபகாரியங்களுக்கு அதிர்ஷ்டமும் பாக்கியமும் இருக்கிறது. சுபகாரியங்களை செய்யும் போது நிச்சயமாக கையிலே பணம் சற்று குறைவது போன்று இருக்கும். இரண்டாம் இடத்து குரு பகவானும் கூட சுப விரயங்களுக்காக தன்னுடைய கைப்பணத்தை செலவழிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். இருந்தாலும் விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில உங்களுக்கு உங்களோடு வேலை செய்பவர்கள் உறுதுணையாக இருந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த மாத கிரக நிலைகள் தருகிறது. தொழில் மற்றும் வேலையிலே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் உணரலாம். இருந்தாலும் கூட அவ்வப்போது ஏதோ ஒன்று உங்களுடைய வேலையினுடைய ஆர்வத்தை குறைக்கும். ஆனால் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பு சரியா சீராக இருந்தால் உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது முதலாளிகள் மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். புதிய தொழில் அல்லது ஏதேனும் ஒன்றில் மிகப்பெரிய பணத்தை எல்லாம் இந்த மாதத்திலே போடுவது அவ்வளவு சீராக அமையாது என்று நான் கருதுகின்றேன். ஆகினாலே எந்த முதலீடு என்றாலும் பெற்றோர், பெரியோர் மற்றும் அந்த முதலீடு சார்ந்த வல்லுநரை கேட்டு செய்வதே சிறப்பாக இருக்கும். ஏதேனும் சந்தை, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்கிறேன் என்று சிக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வி நிலை எப்படி இருக்கும், கல்வியை சார்ந்த ஒரு தொழில் அமைகிறதா அல்லது வேலை கிடைக்கிறதா என்றால் சனி சுக்கிரன் இணைவு மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ஆகையினாலே அதற்கான அமைப்பு கல்வியின் மூலமாக ஒரு தொழில் அமைவதற்கு அற்புதம் இருக்கிறது. வேலை தேடக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் ஜனவரி வரை இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது மிக அற்புதம், சிறப்பு. ஏனென்றால் ஒன்பதாம் நிலையில இருப்பது அதன் பின்பு பத்திற்கு வருவது என்பதும் மிக அற்புதமான நிலைகளையே ஏற்படுத்தி ஏற்படுத்துகிறது. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் ஒரு வேலையிலே கவனம் செலுத்தி அதில் நற்பெயர் ஏற்படுத்த பெருக்க பெற முடியும். தந்தையினுடைய ஆதரவு என்பது நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது மனக்குழப்பம் என்பது வரும். மனக்குழப்பம் இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல அவ்வப்போது மனக்குழப்பம் வருவதற்கான வாய்ப்பு. மேலும் இந்த நீச்சம் வக்ரம் என்றாலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் எங்கு? கடகராசி, கடகன் சந்திரத்தின் சந்திரனுடைய வீடு. ஆகையினாலே மனக்குழப்பம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மனக்குழப்பம் நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை முடித்து இருக்கிறீர்கள் என்றால் இப்போது சற்று கூடுதல் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் ஏதாவது ஒரு வேலையில செல்வதற்கான முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல சிந்தனை உங்களுக்கு தோன்றும். அதற்காக சிறப்பாக வழிகளை கட்டமைத்து செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த இந்த ஜனவரி மாதம் என்பது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு கட்டமைப்பு, கல்வி ரீதியான விஷயங்களிலே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் ஏற்படும். பொறுமையோடு செயல்பட்டால் நிலைமைகள் உங்களுடைய சாதகமாக மாறக்கூடிய அமைப்பை நீங்கள் காணலாம். காதல் விட்டு கொடுத்து வாழ்வதே சிறப்பு. காதல் என்றால் கோபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் பதினாலு ஜனவரி முதல் இருபத்தி ரெண்டு ஜனவரி வரை தேவையில்லாமலே ஒரு நட்பு என்றாலும் காதல் என்றாலும் காரணமின்றி ஒரு சண்டை வர அதில் ஒரு பிரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் அடக்கங்களில் தேவை வாயடக்கம். தேவையில்லாமல் கோபதாபங்களை காட்டுவது தவறிலே முடியும். நீங்கள் ஒருவேளை யாரையாவது விரும்புகிறீர்கள், திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் அந்த திருமணத்திற்கான அந்த விருப்பத்தை வெளியிடும் போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் தருகிறது. காதல் வாழ்க்கையிலே காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அது ஓரளவிற்கு வெற்றிகரமான திருமண வாழ்க்கையாக மாறுவதற்கான காலம் இருக்கிறது. ஆனால் சந்தேகம் மட்டும் இருக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணத்திற்காக காதலித்தாலும் சந்தேக மனப்பான்மை என்பது எழுந்தால் சிக்கலை ஏற்படுத்தும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாமல் வீண் விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீண் விரய செலவுகளை செய்யாமல் தவிர்ப்பதற்கு ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று, காளி கோயில்கள் போன்ற இடங்கள் சன்னிதானங்கள் இருந்தால் சென்று ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் பெண்களை தாயாக மதிப்பதும் வெற்றிக்கான வழிகளாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றி என்பது இருக்கும். ஆனால் கோபதாபங்கள் இருந்தால், கவனக்குறைவு ஏற்பட்டால் வெற்றி கை நழுவி போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. இருபத்தி ஒன்று ஜனவரிக்கு பின்பாக உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் என்பது தேவை. வாகனங்களை இயக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தினுடைய பிற்பகுதியிலே வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதுவும் வெளி உணவுகளை சாப்பிடும் போது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகையினால் தேவையில்லாமல் எந்த விதமான ஒரு தீய பழக்கம் உணவு விஷயங்களிலே, அதாவது வெளி உணவுகளை சாப்பிடுவது, அதிக கொழுப்பு அல்லது சீரான முறையிலே சரியான முறையிலே சமைக்கப்படாத உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதுபோல் நீர் சார்ந்த விஷயம், நீர் அருந்துவது கூட தூய்மையான நீரை அருந்த வேண்டும் என்று இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறது. இல்லை என்றால் உடல்நலக் கோளாறால் வரக்கூடிய நல்லவற்றை இழக்கக்கூடிய அமைப்பு உடல்நிலையிலே கவனம் இல்லாமல் இருந்தால் இந்த புத்தாண்டு பூக்கும் போது வரக்கூடிய இந்த மூன்று மாதங்கள் மிக மிக முக்கியமான மாதங்கள். ஏற்கனவே மேஷ ராசிக்கு ஒரு பதிவை நான் போட்டிருக்கின்றேன். அந்த பதிவில எப்படி வாழ்க்கைக்கு கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் ஏழரை சனிக்கு முன்பாக என்று அதில் தெளிவாக நான் உங்களுக்கு அந்த பதிவிலே குறிப்பிட்டிருப்பேன்.
அந்த பதிவையும் கேட்டு ஒரு தெளிவை பெறும்போது வரக்கூடிய ஏழரை சனி காலத்திலே எப்படி சிறப்புகளை பெற முடியும் என்று நீங்கள் நிச்சயமாக உணரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அந்த பதிவிலே இருக்கிறது. இரவில் நிச்சயமாக தூங்குவதற்கு முன்பு பிரிகாஷன்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை எடுத்துக்கொள்வது, உணவு முறைகளிலே சீரான முறையை கடைபிடிப்பது மிக முக்கியம். இரவு நேரங்களிலே அதிக நேரம் கண் விழிக்காமல் இருப்பது மிக முக்கியம். மனதளவிலே எதையாவது நினைத்து கவலைப்பட்டு இருக்கக்கூடாது. எது கவலையை தருகிறதோ அதை பெற்றோர், பெரியோர் அல்லது நல்ல நண்பர்களோடு அதை பகிர்ந்து அதற்கான தீர்வை காண்பது மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கி அமைதியின்மையை போக்கி மாதத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் வழிபாடு சிறப்புகளை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதத்திலே சில நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அது இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளிலே புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ அல்லது கடன் கொடுப்பதோ, நீண்ட தூர பயணங்களை செல்வதோ, சாதாரண பயணங்களிலே வேகத்தை காட்டுவதோ குறைத்துக் கொள்வது, மிஷினரி போன்ற விஷயங்களிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் தேவையில்லாமல் ஏதேனும் அந்த அஜாகிரதை, ஏதோ ஒன்றை மனதிலே நினைத்துக் கொண்டு அஜாகிரதையாக மனதிலே ஏதோ ஒரு கவலையோ ஏதோ ஒரு அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து செயல்படும் போது அஜாகிரதை தவறை விளைவித்துவிடும். ஆகையினாலே இந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனம். இந்த சந்திராஷ்டம தினம் என்று சொல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக இருபத்தி மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு பி எம் முதல் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணி இருபத்தி ஆறு ஏ எம் வரை சந்திராஷ்டமம். மேலும் சில நாட்கள் கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சற்று அனுகூல பலன்களை நீங்கள் தவறாமல் அதை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள். அன்பு நேயர்களே, மேஷராசி என்பவர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.